காலை சாப்பாடு அப்படின்னாலே நமக்கு எல்லாருக்கும் ஞாபகம் வருது இட்லி, வடை, பொங்கல், மசால் தோசை, பூரி, புட்டு. இதெல்லாம் வேணாம். இதெல்லாம் நம்ம வந்து இந்த இட்லியும் வடையும் எப்படா சேர்ந்துச்சு நான் பல நாள் யோசிச்சிருக்கேன். இது எனக்கு சம்பந்தமே இல்லாம இந்த ரெண்டும் கனெக்டடா இருக்க. இந்த ஹோட்டல்ல போனாலும் வடை இட்லி அப்படின்னு கேட்கறது. இந்த வடை இட்லி, வடை முன்னாடியே வந்தது. உளுந்து தலை பெய்தின்னு சங்க காலத்திலே எழுதியிருக்கான். உளுந்துல வடை செய்யறது வந்து 2000 வருஷத்துக்கு முன்னாடி உள்ளது. இட்லி 13ஆம் நூற்றாண்டுல தான் வந்துச்சு. அது இந்தோனேஷியால இருந்து வந்தது, நமக்கு இந்தியால உள்ளது கிடையாது. இந்தோனேஷியால பல்லவ மன்னர் வந்து இந்தோனேஷியா பொண்ணை கல்யாணம் பண்றாரு. இந்தோனேஷியால இருந்து வந்த சமையல் கலைஞர்கள்லாம் சேர்த்து அனுப்பி விடுறாரு மாமனார் வீட்டுக்கு. அந்த சமையல் கலைஞர்கள் அவர்கள் அரிசியை வந்து ஆவியில் வந்தக்கூடிய கலையை வைத்திருந்தாங்க. நம்ம ஊர்ல உளுந்தும் சேர்ந்து இருந்தது. சரி சேர்த்து இட்லி ஆக்கிட்டாங்க. 13ஆம் நூற்றாண்டுல தான் இட்லி வந்துச்சு. 15ஆம் நூற்றாண்டுல தான் தோசை வந்துச்சு. கர்நாடகால ஒரு இலக்கியம் மறந்துட்டேன், அவன் தான் முத முதல்ல தோசையை பத்தி எழுதுறாங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம இதெல்லாம் சாப்பிட்டதில்லை. என்ன சாப்பிட்டோம்? சிறுதானிய உணவு எடுத்தோம். திணை அரிசியில சோறு சாப்பிட்டிருக்கோம். வரகரிசியில ஔவையார்கிட்ட கேட்கறாங்க, நீ மிகப்பெரிய தமிழ் மூதாட்டி, உனக்கு ஏதாவது நல்ல விருந்து கொடுக்கணும் அப்படின்னு மன்னர் சொல்றாரு. உடனே ஔவையார் வந்து எனக்கு தலைப்பாக்கட்டி பிரியாணி வேணும்னு கேட்கல. அந்த அம்மா என்ன கேட்டுச்சு? வரகரிசி சோறும் வழுதுனங்காயும் மொர மொரவென புளித்த தயிரும் தா. ஔவையாருடைய தனிப்பாடல்கள்ல இருக்கு. வரகரிசி சோறும் வழுதுனங்காயும் மொர மொரவென புளித்த தயிரும் தா. இது கற்பனையா இருக்குன்னே வச்சுப்போம். அந்த புலவனுடைய கற்பனைன்னு எடுத்துக்கிட்டா, புலவன் என்ன தனியா உட்கார்ந்த கற்பனை பண்ணுவான்? அவன் என்ன நினைச்சிருப்பான்? அன்னைக்கு இருந்த ஸ்பெஷல் ஃபுட் எல்லாம் சேர்த்திருக்கலாம். இல்ல கற்பனை இல்ல, ஔவையார் வந்து ஒரு விளிம்பு நிலை மனுஷிகளுக்காக மனிதர்களுக்காக போராடியவர். அப்ப விளிம்பு நிலை மனிதர்கள் அன்றைக்கு ஆரோக்கியமாக சாப்பிட்ட உணவா அது இருக்கணும். எப்படி எடுத்தாலும் வரகரிசி சோறு அவ்வளவு முக்கியமான ஒரு உணவாக நம்மகிட்ட இருந்தது. அப்ப காலை உணவுல சிறுதானியத்துல ஏதாவது உணவு இருக்கட்டும். இல்ல சர்க்கரை ரொம்ப இருக்கு, நான் உடனே குறைத்தாக வேண்டும் என்றால் சிறுதானியம் கூட வேண்டாம். காலையில நீங்க சாப்பிட்றதுல நல்ல சுண்டல், ராத்திரி படுக்கும்போது ஒரு கப்பு சிவப்பு கொண்டக்கடலையோ வெள்ளை கொண்டக்கடலையோ தண்ணி விட்டு வச்சுட்டு மறுநாள் காலையில குக்கர்லயோ எதுலையோ உள்ள வேக வச்சு எடுத்து துளி மிளகு தூள் கொஞ்சம் கொத்தமல்லி இலை போட்டு சாப்பிட்டுருங்க. சுண்டல், ஒரு முட்டை இல்ல 2 முட்டை, இல்ல சார் நான் முட்டை சாப்பிட மாட்டேன், பன்னீர் துண்டு இல்ல சோயா டோஃபு ஏதாவது, ஏன்னா புரதம் வேணும் சர்க்கரை வியாதிக்கு. அப்ப இது மாதிரி ஒரு பன்னீர் கொண்டக்கடலை, ஒரு பெரிய கப்புல சூப், எல்லா காய்கறிகளும் போட்டு சூப், இந்த 3 தான் காலையில உணவா சாப்பிடணும். நான் இப்படிதான் ஒரு நாள் ஒரு கூட்டத்தில் இப்படி வேகமா சொல்லிட்டு இருக்கேன். ஒருத்தர் இருந்துச்சு, சார் சார் இதெல்லாம் பிஃபோர் ஃபுட்டா ஆஃப்டர் ஃபுட்டான்னு கேட்கிறாரு. ஏன்னா அவங்களுக்கு வந்து சூப்பு சுண்டல் அப்படின்னா ஒண்ணு பிஃபோர் ஆர் ஆஃப்டர் தான். அதுக்கப்புறம் இட்லி தோசை எல்லாம் யார் சாப்பிடுறது அப்படின்னு. இதுதான் சாப்பாடு, காலை சாப்பாடு. இப்படி சாப்பிட்டா 11 மணிக்கு பசிக்குமே, பசித்தால் நல்லது. 11:30 மணிக்கு பசிச்சதுன்னா பையிலிருந்து கொய்யாப்பழத்தை எடுத்து சாப்பிடுங்க. நான் என் மருத்துவமனையில 11 மணி 11:30 மணிக்கு கொய்யாப்பழம் வெட்டி சாப்பிடுவோம். 11:30 மணிக்கு கொய்யாப்பழம் எடுத்துக்கோங்க, ஆப்பிள் எடுத்துக்கொள்ளுங்க, ஏதாவது இல்லை ஒரு கப் மோர் குடிங்க, இல்லை ஒரு தேநீர் குடிங்க, அது மிகச் சிறப்பு.